ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர்கள் மற்றும் அன்பர்கள் ஜெபக்குழு நடத்தும் நாற்பது நாட்கள் லெந்து கால தியான கூட்டங்களிலே இன்றைக்கு கூட இயேசுவின் பண்புகளை குறித்து நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். இந்த வாரம் முழுவதும், அதாவது பதினான்கு முதல் இருபது வரை பரிசுத்த வாரமாய் நாம் அனுசரிக்க போகிறோம். அதிலும் இயேசுவின் பண்புகளை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். இன்றைக்கு எனக்கு கொடுக்கப்பட்ட இயேசுவின் பண்பு தன்மை என்னவென்றால், ஏசாயா ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். ஏசாயா ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். சேராபீன்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், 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 பூமி அனைத்தும் அவருடைய மகிமையால் நிறைந்திருக்கிறது என்று கூப்பிட்டு சொன்னார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கு நாம் தேவனுடைய பண்புகளில ஒரு பண்பு, அவர் பரிசுத்தராயிருக்கிறார். அவர் பரிசுத்தமுள்ளவராயிருக்கிறார். அவருடைய குணம் மிகவும் தூய்மை, அதாவது பரிசுத்தம் என்றால் அவருடைய குணம் மிகவும் தூய்மை என்ற அர்த்தம். தேவனுடைய குணம் மிகவும் தூய்மையானது என்று வேதம் சொல்லுகிறது. அவர் பாவத்தை விட்டு தூரமானவர், எல்லா தீமைகளுக்கும் எதிரானவர் என்று சொல்லப்படுகிறது. அப்ப இப்படிப்பட்ட முழுமையான தேவனுடைய பரிசுத்தத்தை பார்த்த ஏசாயா எப்படி அவரை பார்க்கிறார்னா, உயரமும் உன்னதமான சிங்காசனத்துல தேவன் வீற்றிருக்கிறார். அவருடைய வஸ்திர தொங்கலத்தினால் தேவாலயம் முழுவதும் அவருடைய வஸ்திர தொங்கல் நிறைந்திருக்கிறது. சேருபீன்கள் பார்த்தீங்கன்னா, சேராபீன்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு சிறகுகளினால தங்கள் முகத்தை மூடி, ரெண்டு சிறகுகளினால் தங்கள் கால்களை மூடி, ரெண்டு சிறகுகளினாலே பறந்து ஒருவரை ஒருவர் நோக்கி, சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று சொல்லி அவரை துதித்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ தேவன், நம்முடைய தேவன் பரிசுத்தம் உள்ளவராயிருக்கிறார். அதனால்தான் தேவன் சொல்றார், நான் பரிசுத்தம் உள்ளவராய் இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருங்கள் என்று அவர் சொல்லு. எப்படி பரலோகத்துல ஓயாமல் பரிசுத்தம் உள்ள தேவனை துதித்து கொண்டிருக்கிறார்களோ, அதே போலதான் இந்த பூலோகத்திலும் திருச்சபைகள் எல்லாம் தேவனை துதிக்க வேண்டும், பரிசுத்த பரிசுத்தமுள்ள தேவனை பரிசுத்த அலங்காரத்தோடு துதிக்க வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிறார். அல்லேலூயா. தேவனுடைய சித்தம் என்னன்னா, நாம் பரிசுத்தர்களாய் வாழ வேண்டும். அவருடைய குணாதிசயங்களை, அவருடைய பண்புகளை, அவருடைய தன்மைகளை நாம் பெற்றுக்கொண்டு நாமும் பரிசுத்தமாய் வாழ வேண்டும். நான் பரிசுத்தர் ஆகையால் நீங்களும் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது என்று ஒன்று தெசலோனிக்கேயர் நான்கு மூன்றுல நாம் வாசிக்கிறோம். லேவியராகமம் பதிமூ பத்தொன்பது ரெண்டுல இருக்கு, நான் பரிசுத்தர் ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள். எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகார பதினான்காம் வசனம் சொல்லுகிறது, பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருக்க நாடுங்கள். அப்போ தேவன் பரிசுத்தம் உள்ளவராய் இருக்கிறார், அதனால நாம் பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அதுதான் தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. பரிசுத்தமாய் இருக்க நாடுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று பேதுரு ஒன்று பதினைந்துல உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தராயிருங்கள். அப்போ தேவன் பரிசுத்தமுள்ள தேவனுடைய குணத்தை நம்ம உடையவர்களாய் காணப்பட வேண்டும். நாம பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். நம்முடைய பாளையம் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். உபாகமம் இருபத்தி மூன்று பதினாலு சொல்லுது, உன் பாளையம் சுத்தமாய் இருக்க வேண்டும். சங்கீதம் எழுபத்தி மூன்று பதிமூன்று சொல்லுது, இருதயம் சுத்தமாய் இருக்க வேண்டும். மத்தேயு ஆறு இருபத்தி ரெண்டு சொல்லுது, கண் தெளிவாய் இருக்க வேண்டும். யோபு பதினா பதினொன்று நான்கு சொல்லுது, சொல் வார்த்தைகளில நாம் சுத்தமாய் காணப்பட வேண்டும். யோபு இருபத் முப்பத்தி மூன்று மூன்று சொல்லுது, உதடு சுத்தமாய் இருக்க வேண்டும். நீதிமொழிகள் இருபது பதினொன்று செய்கையில் சுத்தமாய் இருக்க வேண்டும். சங்கீத பதினெட்டு இருபது கைகளிலே நாம் சுத்தமுள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். நீதிமொழிகள் பதினாறு ரெண்டுல வழிகள் பாதைகள் சுத்தமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்குது. சங்கீதம் பத்தொன்பது ஒன்பதுல இக்கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் சுத்தம் என்று சொல்லப்படுகிறது. அப்ப இந்த காரியங்கள் எல்லாம் எப்படி தேவன் பரிசுத்த குணமுடையவர்களாய் மிகவும் தூய்மையானவராய் இருக்கிறது போல நாமும் தூய்மை உடையவர்களாய் காணப்பட வேண்டும். நம்முடைய சபைகள் பரிசுத்தமாய் காணப்பட வேண்டும். நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கை ஆவிக்குரிய ஜீவியங்களை தேவன் பரிசுத்தமாய் இருக்க அவர் விரும்புகிறார். பரிசுத்தமாய் எல்லாவற்றையும் காத்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார். நம் கண்களை மூடி அவன் பரிசுத்தம் உள்ள தேவனைப் போல நம்முடைய குணமும் மாற நாம ஜெபம் பண்ணுவோம். ஹல்லேலூயா. ஆமென். நன்றியோடு துதிக்கிற தகப்பனே, இந்த நாளில பரிசுத்தம் உள்ளவரை குறித்து நாங்கள் தியானித்தோம். நீர் எப்படி பரிசுத்தம் உள்ளவராய் தூய்மை உடையவராய் பாவத்தை விட்டு தூரமானவராய் ஆண்டவரை எல்லா தீமைக்கு எதிரானவராய் இருக்கிறது போல நாங்களும் எங்கள் பாவ வாழ்க்கையை விட்டு எப்படி ஏசாயா தீர்க்கதரிசி உம்மை கண்ட மாத்திரத்திலே பாவ உணர்வு அடைந்தார். ஆண்டவரே, உம்மை கண்ட மாத்திரத்திலே அவருடைய உணர்வு, அவருடைய உள்ள பாவ உணர்வு அடைந்து, ஓ என் வார்த்தைகளில் அசுத்தம் இருக்கிறது, ஆமென், நான் அசுத்த நிலையில வாழ்ந்து கொண்டு என் வாழ்க்கை அசுத்தமாய் காணப்படுகிறது என்று சொல்லி தன்னை சுத்திகரித்தது போல, தன்னை சுத்திகரித்து கொண்டது போல, பரிசுத்த ஆவியானவர் அவரை சுத்திகரித்தது போல ஆண்டவரே நாங்களும் ஆண்டவரை பரிசுத்தம் உள்ள தேவனை தொழுது கொள்ள எங்கள் வாழ்க்கையிலே பரிசுத்தம் காணப்பட வேண்டும். எங்கள் கண்களிலே பரிசுத்தம் காணப்பட வேண்டும் ராஜா. எங்கள் கைகளிலே சுத்தமுள்ளவர்களாய் நாங்கள் காணப்பட வேண்டும். எங்கள் பாதைகள் செவ்வையான பாதைகளாய் காணப்பட வேண்டும். நாங்கள் நேர் வழியில நடக்க வேண்டும். எங்கள் எண்ணங்களிலே பரிசுத்தம் காணப்பட வேண்டும். எங்கள் சிந்தைகளிலே பரிசுத்தம் காணப்பட வேண்டும். நாங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியங்களிலே பரிசுத்தம் காணப்படும்படியாய் கைகளில் சுத்தமுடையவர்களாய் காணப்பட ஆண்டவரே ஸ்தோத்திர நோக்கங்களில் கூட நாங்கள் பரிசுத்தமுள்ளவர்களாய் வாழ நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டும்படியாய் ஜெபிக்கிறோம். அப்பா, உம்முடைய குணா குணங்களை, உம்முடைய பண்புகளை, உம்முடைய தன்மைகளை தியானித்து கொண்டிருக்கிற நாங்களும் உம்மை போல மாற, அந்த கடைசி காலத்துல உம்மை போல மாற நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டும்படியாய் உம்முடைய வல்ல கரத்திலே எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். அப்பா, பரிசுத்தமுள்ள நாமத்தை துதிக்க நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டுவீராக. அப்பா, சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் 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 என்று பரலோகத்தில் சொல்லப்படுவது போல இந்த பூலோகத்திலும் ஆண்டவர் சபைகளிலும் அப்பா அப்பா உம்மை பரிசுத்தர் என்று சொல்லி துதிக்க நீர் கிருபை பாராட்டுவீராக. உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.